பிறவாத இன்ப அன்பு வேண்டுமின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பொன்று உண்டு எனில் என்றும் உன்னை மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் ஆடிப்பாடி மகிழ்ந்து அறவா நீ ஆடும் பொழுது உனது திருவடி கீழிருக்க வேண்டும் வேண்டும். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகெங்கும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கார்த்திகை மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்கும்? தனுசு ராசியை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், முயற்சிகள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும், வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறக்கூடிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய நம்பிக்கை தரக்கூடியதாகவே அமைகிறது. இன்னும் கூட சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய முயற்சிகள் நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒரு டிரான்சிட் நடந்திருக்கு. கிரக அமைப்புகள் பிளானட்டுடைய பொசிஷனை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூணாவது வீட்டிற்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அதுவும் சனி பகவானுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார். பொதுவாக சனியும் குருவும் ஒரே தன்மை உடையவர்கள். குரு எப்பயுமே நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர். சனி யார் நேர்மையாக நடந்துக்கிறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடியவர் அப்படி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒழுக்கங்கள், டிசிப்ளின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவருடைய வீட்டுக்கு எது நேர்மையோ, எது உண்மையோ, எது கரெக்டோ அதெல்லாம் சனி பகவான் தப்பே பண்ண விட மாட்டார். ஸோ அந்த சனி பகவானுடைய வீட்டுக்கு மூணாவது பாவத்திற்கு உங்கள் ராசிநாதன் சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது, வளர்ச்சியை தரக்கூடியதாக அமைகிறது. சரி, இந்த கார்த்திகை மாதம் அது மட்டும்தான் ஒரு பாயிண்டா அப்படின்னு கேட்டாக்கா இல்லைங்க. உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் அதே போல் ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், 5க்குடைய செவ்வாயும் 9க்குடைய சூரியனும் 12வது வீட்டில் ஜாயின் பண்ணுறாங்க, செவ்வாயுடைய சொந்த வீட்டில். அப்போ இதுவும் ஒரு தனிச்சிறப்பு. 5, 9 அதிபதிகள் ஒன்றிணைந்து 12வது வீட்டில் அமைகின்ற பொழுது பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும், வெளிநாடுகள் செல்ல வேண்டியது இருக்கும். அதே போல் தொழில் சம்பந்தமாக, வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக, ஃபேமிலி சம்பந்தமாக வெளிநாடு வெளியூர்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படுகிறது தனுசு ராசி நேயர்களே. அதோடு மட்டுமல்ல, அரசாங்கம் சார்ந்த வேலைகள், அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சகோதர சகோதரிகள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், தொலைதூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை வந்து சந்திக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் பேரண்ட்ஸ், நீண்ட நாட்களாக சந்திக்காத பேரண்ட்ஸோ பிள்ளைகளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சந்திச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், மிலிட்ரி அந்த பணி செய்யக்கூடியவர்கள், அதே போல் நேவி, ஷிப்பு, ஸோ இந்த மாதிரியான கடற்படை, இந்த மாதிரிலாம் என்னெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்களோ எல்லா இடத்துலையும் அந்த அதிகாரிகள் எல்லாமே கூட வேலை வாய்ப்புகளில், உத்தியோகத்தில், உங்களுடைய ஜாபில் உங்களுடைய பேர் புகழ் மேலோங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தின் அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி பல நன்மைகள் நிறைந்ததாக இந்த கார்த்திகை மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. ஓகே, இப்போ வருமானம் எப்படி இருக்கும், தொழில்துறை எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில், தொழில்துறையை பொறுத்தவரை நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரிதான், அது இண்டிவிஜுவல் பிஸ்னஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவர்கள், கம்பெனியோ ஃபேக்ட்ரியோ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் செக்ஷனாக இருக்கலாம், மார்க்கெட்டிங், ஃபார்மா, மெடிக்கல்ஸ், அதே போல் auditors, so textile, gold business, showrooms, wholesale. ஆக நீங்கள் எந்த ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவர்கள், வியாபாரிகள், எந்த தொழிலாக இருந்தாலும் தொழில்காரகனாக வரக்கூடிய புதன் பகவான் நல்ல ஒரு சுச்சுவேஷன், நல்ல பொசிஷனில் இருக்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக அந்த தொழில் ஸ்தானத்துக்கு இரண்டாவது பாவத்தை அந்த குரு பகவானுடைய பார்வை பதிக்கிறார். 10க்கு 10வது வீட்டையும் அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ இந்த அனுகூலங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசி நேயர்களே உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையும்.
உங்கள் தொழில் நல்ல முறையில் வளர்ச்சி அடையும், வருமானங்கள் அதிகரிக்கும், பிஸ்னஸ் நல்ல முறையில் சிறந்து விளங்கும். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அது சம்பந்தமான வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா, தனுசு ராசிக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அதிகாரமிக்கவர்கள் உங்களை வந்து மிரட்டுறது, போகிறது வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். அப்போ இதுக்கெல்லாம் எப்படி இருக்கும், கடன் சுமைகள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்கா, பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கிறதால ஸோ ப்ராஃபிட் வந்து அந்த ப்ராஃபிட்டை கொண்டு கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது தனுசு ராசி நேயர்களே. ஸோ கடன் பிரச்சனை குறையும், வியாபாரம் நல்ல முறையில் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி நேயர்களே, செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இது வளரக்கூடிய நேரம், டெவலப் ஆகக்கூடிய நேரம். இந்த சமயத்தில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னாக்கா தனுசு ராசி என்பர்களே, உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, அது மேல் அதிகாரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், ஒர்க்கு ப்ரெஷராக இருக்கலாம், ஸோ எனிமீஸாக இருக்கலாம், அல்லது ஆப்போசிட்டாக இருக்கலாம், எனி ஒன். ஸோ இல்லைன்னா நீங்களே எவ்வளோ ஜம்பிங் மைண்டில் இருக்கலாம், நான் வேலையை விட்டுடலாமா அப்படின்னு இருக்கலாம், இல்லை நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தவங்க உங்களை வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில், அந்த விஷயத்தில். ஸோ அதனால் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். புதிய வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் அதிக முயற்சி தேவை. அப்போ தான் அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் வெளிநாட்டு போகிறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் படிப்புக்காகவோ ஹையர் ஸ்டடீஸ்க்காகவோ அல்லது வேலைவாய்ப்புகளுக்காக வெளிநாடு போகக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு பயணங்கள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா சினிமா துறை. சினிமா துறையை பொறுத்தவரையில் தனுசு ராசினியர்களே சிறப்பான கலைத்துறையை பொறுத்தவரை சிறப்பான மாதமாக அமைகிறது. சுக்கிரன் வந்து நல்ல சுயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். ஸோ புதனுடைய கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ சூரியன் புதன் அந்த தொடர்பு இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போது நிச்சயமாக சினிமா துறைக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. நல்ல ஒரு சப்போர்ட்டிவான மாதமாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட் மற்றும் பில்டர்ஸ், அதே போல் ஏனைய பூமி சார்ந்த தொழில்கள். இந்த பூமி சார்ந்த தொழில்கள் எல்லாம் வலுப்பெறக்கூடியதாகவும் வளர்ச்சியடையக்கூடியதாகவும் உள்ளது.
ஸோ நல்ல முறையில் சிறப்பானதாகவே இருக்கும். ரியல் எஸ்டேட்லாம் நல்ல ஒரு அபரிமிதமான அசுர வளர்ச்சி, ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட்டு. ஸோ அதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது தனுசு ராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக குடும்பம். குடும்பம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 2, 4 இந்த இரண்டுமே அங்கே பாதிக்கப்பட்டு இருக்குது. ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி, நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய, நாலாவது வீட்டுக்கு இருக்கக்கூடிய ட்ரபிள்ஸ், இந்த இரண்டுமே உங்களுக்கு நியர்பையாக இருக்கிறதுனால 2, 4 குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசினியர்களை அதிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமை. கணவன் மனைவி கல்யாணமானவங்கன்னு இல்லைங்க, பழகக்கூடியவர்கள், வேலை செய்கிற இடத்துல பழகக்கூடியவங்க, படிக்கிற இடத்துல பழகக்கூடியவர்கள், சமுதாய வெளியில் பழக்க வழக்கம், குறிப்பாக திருமணமானவர்கள், கல்யாணம் ஆகி 2 மாதம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது, அல்லது இத்தனை வருடங்கள் ஆகுது, இல்லை நாங்கள் இத்தனை வருஷமாக பழகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆண் பெண் உறவு முறைகளில் ரொம்ப எச்சரிக்கையோடு கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நிறைய அந்த பிளாக் மேஜிக் அது சொல்கிறாங்க இல்லையா, நான் என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, எப்படி தான் திடீர்னு பேச கட் பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரிலாம். ஸோ மந்திர மாந்திரிகங்கள் அந்த மாதிரிலாம் விஷயத்தில் கூட ஈடுபடுறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். அப்படி பிரிந்த உறவுகள் எனக்கு எப்படியாவது சேர்த்து வைங்க சாமி அப்படின்னாக்கா அதுக்கான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் தாங்க திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இந்த இரண்டுமே உங்களுக்கு அனுகூலமாக உள்ளது. திருமண யோகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், குழந்தை பாக்கியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அனுகூலமாக உள்ளது. இவை இரண்டுமே கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வயோதிக திருமணமாகட்டும், இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க சப்போர்ட் பண்ணக்கூடியதாக அமைகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.